அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து எதை வந்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஏ.ஆர்.ரகுமான் இருக்கார்ல, அந்த ஏ.ஆர்.ரகுமானுக்கு நடந்த ஒரு இன்சிடெண்ட்டு அது எப்படி நடந்திருக்கு, அந்த இன்சிடெண்ட் வந்து ரொம்ப அதிர்ச்சிகரமான தகவல். அதுக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் எப்படி வந்து ஒரு தொடர்பு இருக்குது, அந்த இன்சிடெண்ட்டும் அண்ணன் சீமான் இன்சிடெண்ட்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அதே போல் அண்ணன் சீமானை வந்து எப்போலேருந்து எதிர்க்க ஆரம்பித்தாங்க, ஏன் எதிர்க்கிறாங்க, எல்லாம் மாற்றி மாற்றி பேசுகிறாருலாம் சொல்கிறாங்களே, உண்மையிலே என்னதான் நடக்குது? ரஜினி அண்ணன் சீமான் அவர்கள் சந்திச்சனால அண்ணன் வந்து சங்கி ஆயிட்டாரா, இல்லை என்னதான்டா பிரச்சனை அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன வீடியோ தெளிவாக பார்ப்போம். ஏ.ஆர்.ரகுமான் அப்படிங்கிறவர் சாதாரணமாக வந்து ஒரு இசையமைப்பாளர் அப்படின்னு சொல்லி எழுத்துக்களால் எழுதிட்டு கடந்து போக வேண்டிய ஒரு ஆள் கிடையாது. ஏ.ஆர்.ரகுமானுங்கிறவர் ஒரு மிக சிறந்த இசையமைப்பாளர் தாங்க. அவர் வந்து இசையமைக்கிற நல்லா அமைப்பாரே தவிர ஒரு மனிதாபிமானம்லாம் கிடையாது அப்படின்ட்டு நீங்கள் வந்து சொல்லிட்டும் போயிட முடியாது. ஏ.ஆர்.ரகுமானுங்கிறவர் ஒரு இஸ்லாமியருங்க, அவர் வந்து அந்த மதத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கடந்து போயிட முடியாது. அப்படின்னா ஏ.ஆர்.ரகுமான் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழர்களின் தலை நிமிர்வு ஐயா ஏ.ஆர்.ரகுமான் அவர்கள். அதே போல் எந்த மொழிக்கு வந்து இசையமைச்சு அதுக்கு விருது வாங்கினாலும் சரி, இந்த மொழி பெற்ற தாய்மொழிக்கு வந்து பெருமை சேர்த்தவர், கடமையாற்றியவர் ஐயா ஏ.ஆர்.ரகுமான் அவர்கள். அவர் வந்து நம்ம சொல்லணும்னா சொல்லிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு நல்ல மனிதர். அவர் சிறந்த இசைகள் கொடுத்துருக்கிறாரு. இசை மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஒரு நல்ல மனிதாபிமானி. அதுவும் இல்லாமல் ஒரு தான் தமிழன் அப்படிங்கிறத முழுவதும் உணர்ந்தவர். அது போல் வந்து தான் தமிழனுங்கிறத உணர்ந்ததோடு இல்லாமல் சில பேர் வந்து தான் தமிழன் அப்படின்னு உணர்ந்துக்குவாங்க. உணர்ந்துட்டு என்ன செய்வாங்க, இது ஏங்க நாங்கள் வந்து வெளியில் சொல்லிக்கிட்டு, நமக்கு வந்து குடும்பம் இருக்குது, குட்டி இருக்குது, நம்ம வந்து இந்த ஃபீல்டில் இருக்கோம், இந்த அதுவும் இல்லாமல் இந்த திரைத்துறையிலலாம் நாங்கள் இருக்கோங்க, இதெல்லாம் சொல்லிட்டோம்னா நாளைக்கு சரி வராதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலங்களில் யாராலும் எட்டி பறிக்க முடியாத அந்த ஆஸ்கார் விருதை வாங்கிக்கிட்டு எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்னு சொல்லி ரெண்டு கையிலையும் வந்து அந்த குழந்தைகளை எத்தனாப்புல ஏந்திக்கிட்டு இங்கே வந்து கொள்கையை வந்து பிரகடனம் படுத்தினார் பாருங்க. எங்கு பிறப்பினும் தமிழன் தரவு தமிழனு, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானேன்னு சொன்னதுக்கு எடுத்துக்காட்டா அங்கே போய் ஆஸ்கார்டு வாங்கிக்கிட்டு நம்ம தாய்மொழியை உலகறிய வந்து எந்திரிச்சு காட்டிட்டு வந்தார்ல அந்த ஏ.ஆர்.ரகுமான் இருக்கார்ல, அந்த ஏ.ஆர்.ரகுமான் வாழ்க்கையில இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு. அது அவங்க சொந்த வாழ்க்கையில ஒரு ப்ராப்ளம். அவங்க வந்து அதை வந்து பல பேர் வந்து அது கண்ணு மூக்கு காதெல்லாம் வச்சு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. பேசிட்டு இருந்தவர் நேற்று தான் வந்து ஐயா ஏ.ஆர்.ரகுமான் என்ன செஞ்சாங்க, இந்த வலைதளங்கள்லாம் அவதூறுகளை வந்து பரப்பாதீங்க அப்படின்னாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து இந்த அவதூறு பரப்புறதே வேலை, என்னன்னே தெரியாது. சில ஊடகவியலாளர்கள்லாம் நான் கூட கொஞ்சம் கோவமா கூட திட்டியிருப்பேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்துல இருந்து பார்த்தாலே பேசுவாங்கங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு முனுசாமின்னு வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட வந்து சொல்லுவாங்க, முனுசாமி நீங்கள் சொன்னீங்கன்னா போதும், அவன் நம்ம பையங்க, நம்ம அங்கே வந்து அவனுக்கு சோறு ஊட்டி விட்டோம், சரி. இந்த சீமான அடா அவனை பற்றி அவனுக்கு தெரியாதாம்மா, சரிடான்னு சொல்லிட்டு அதெல்லாம் விட்டு போனீங்கன்னா தலைவரை பற்றி சொல்லுவான். இது போல பலது. அதுக்கு வந்து டாக்டர்னு அவனுக்கு பேர் வச்சுக்குவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவன் ஊடகவியலாளரும் பாருங்க, சமூக ஆர்வலரும் பாருங்க. அவன்லாம் சமூகத்துக்கெல்லாம் ஆர்வலர்லாம் கிடையாது. அவன்லாம் வந்து சமூகத்துக்கு பிடிச்ச நோய் அது போல இருக்கிறவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து எப்படின்னா போய் போய் முன்னாடி வந்து பிச்சை எடுத்த போய் இப்போ வந்து பேசி பேசி வந்து பிச்சை எடுக்கிறது. தப்பி தவறி வந்து நான் நல்லவர்கள் சொல்கிறேன் அப்படின்னு மட்டும் யாரும் நினச்சிடக்கூடாது. ஏன்னா நானும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன். அது போல உள்ளவர்கள் கடந்துட்டு எங்களை தான் சொல்றீங்களா அப்படின்னு நீங்களாம் நினைக்காம உண்மையை இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கா இல்லையான்னு நீங்கள் வந்து பாருங்க. அப்படிதானங்க நடக்குது. அப்போ அது வந்து அவங்களெல்லாம் நம்ம வந்து என்ன சொல்ல முடியும்? பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரியே பேசுறாங்க. சிலது வந்து அந்த ஒரு செய்தி ஒன்று நம்ம வந்து சொல்றோம்னா அதுக்கு வந்து ஆதாரத்தை வாங்கணும்ல. இப்போ அவங்களுக்குள்ள வந்து ஒரு விவாகரத்துக்கான அதுவும் வந்து அதிகாரபூர்வமான அறிவிக்கல, அதுக்கான ஒரு பேச்சு வந்து அப்படி வரும் போல இருக்குன்னு எங்க இருந்து எடுத்தாங்கன்னு தெரியல, வந்துருச்சு. எடுத்துட்டு விவாதிக்கிறாங்க பாருங்க. அவருக்கும் அந்த ஒரு பெண்ணுக்கும் வந்து தொடர்பு இருக்கு, அதனால அந்த பொண்ணு வந்து இவர்கிட்ட தான் இருப்பான்னு சொல்லிடுச்சு. அதுக்காக வந்து அதுக்கு வந்து கண்ணு வந்து ஒரு 6 கண்ணு இருந்துச்சு, தலையில 2 கொம்பு இருந்துச்சு, அதெல்லாம் இல்லாமல் மேலே இருந்து அந்த பொண்ணு வந்து இறங்கி வந்துச்சு. வேற என்னென்ன மோப்பா கற்பனை குதிரையை வந்து அவர் தட்டி விடுறாங்க. இவனுங்களுக்கு கற்பனை இருக்காலான்னு தெரியல. ஆனால் அந்த அவதூறுகளை வந்து தட்டி விட்டு ஒரு மனுஷன், சக தமிழன், அது இல்லாமல் ஒரு நல்ல மனிதர், ஒரு இசையமைப்பாளராக இருந்து அந்த இசையமைக்கிற வேலையை மட்டும் இல்லாமல் பல வேலைகளை வந்து பேசாமே பல பேரால பேச வச்ச ஒரு மனிதன், அவரோட வாழ்க்கையில இது போல நடந்துருச்சுன்னா ஒரு ஈவு இறக்கம் எதுவுமே கிடையாது. என்னடா நடந்திருக்கும், இப்படிலாம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு ஒரு ப்ரே பண்ணலாம், ஒரு சாமி கும்பிட்றோன்னா இருந்தா இது போல நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆத்மார்த்தமாக வந்து அவங்க வந்து ஒன்றிணையணும். அவங்க வந்து நல்லா இருக்கணும்னு பேசுனீங்கன்னு வச்சுக்கேன், நீ நல்ல மனுஷன், நல்ல குடும்பத்தில் பிறந்திருக்கிறன்னு அர்த்தம். ஒரு நல்ல கையில் வந்து சோறு வாங்கி தின்னு இருக்கிறன்னு அர்த்தம். அது தவிர அவதூறுகளை அள்ளி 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 வீசி வீசி வீசிக்கிட்டு அப்படிலாம் என்னத்தை உனக்கு வந்து நக்கிக்கிட்டு வந்து சாப்பிட தோணுது தெரியல எனக்கு. அப்போ இந்த அளவுக்கு வந்து ஒரு அவதூறுகள் அள்ளி வீசிக்கிட்டு இருந்த சமயங்கள்ல ஐயா ஏ.ஆர்.ரகுமான் வந்து சொன்னாங்க, அவதூறுகள்லாம் போடாதீங்க அப்படின்னு சொல்லி வந்து அவங்க சும்மா கூட சொல்ல, அவங்க வந்து வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க, வீடியோக்கள்லாம் நீங்கள் நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அனுப்பியிருந்தாங்க. அது தொடர்ந்து இன்னைக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா சாயிரா பானு இருக்காங்க இல்லையா, அதாவது என்ன ஏ.ஆர்.ரகுமானோட மனைவி, அவங்க சொல்லியிருக்கிறாங்க, உலகத்திலே சிறந்த மனிதர் வந்து என் கணவர் தான், ஏ.ஆர்.ரகுமான் தான், அவதூறெல்லாம் போடாதீங்க, என்னோட உடல்நிலை சரியில்லை, நான் இப்போ வந்து மும்பையில் இருக்கிறேன், சரியானதுக்கப்புறம் நான் தமிழ்நாடு வருவேன், என் உடல்நிலை இப்படி இருக்கிறது அவருக்கு வந்து அவரோட வேலைகளில் வந்து பாதிச்சிடும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இதை போல சொன்னேன், அதுவும் கூட நான் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கல, இதுக்காக வந்து நீங்கள் கண்ணுக்கு அதெல்லாம் வச்சு வந்து பேசாதீங்க, அவதூறுகள் பரப்பாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெண் வந்து ஏற்கனவே உடம்பு சரியில்லாத பெண்ணை மனம் நொந்த வசி தான் வந்து அவங்க இது போல் ஒரு அறிக்கை வந்து கொடுக்குறாங்கன்னா, இது போல் வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்துறாங்கன்னா, நீங்களாம் என்னதான்டா மனுஷங்க நீங்கள், அப்படிலாம் என்னடா உங்களுக்கெல்லாம் பொழப்பு இருக்குது அப்படின்லாம் கேட்கணும்னு தோணுது. எய்த்தாப்புல நேராக வந்தால் இப்படியே நம்ம கேட்போம், வேற மாதிரிலாம் கேட்போம். ஏன்னா இருக்கிறதுலே சிறந்த மொழி எங்கள் மொழி தான். அந்த மொழியில் வந்து எல்லாத்துக்குமே 5-6 வார்த்தை இருக்குது. அது போல் 5-6 வார்த்தையில வச்சு நம்ம கேட்டுடலாம். எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, அப்படிதான் யாரு கிடைச்சாலும் சரி, என்ன கிடைச்சாலும் சரி, அவதூறுகளை அள்ளி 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 வீச வேண்டியது. அது என்னன்னே தெரியறது இல்லை. ஆனால் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இது இப்படி தான் இருந்திருக்கும், இது இப்படி தான் இருந்திருக்கும். இப்போ வந்து அண்ணன் சீமானை வந்து பேசிட்டு இருக்காங்க பாருங்க, சம்மந்தமே இருக்காது. இவனுக்கும் அண்ணனுக்கும் சம்மந்தம் இருக்காது. அண்ணன் நிற்கிறத வந்து களத்துல, இவன் நிற்கிறத வந்து அது போல பசங்கெல்லாம் நின்றுக்கிட்டு வந்து பேசிக்கிட்டு உட்காந்துருக்குறாங்க. சீமான் வந்து குடிக்காரர், சீமான் வந்து குடிச்சு விட்டார், ஏய் குடிச்சிட்டார் குடிச்சிட்டாருன்னு பேசுறீங்களே, அப்பெல்லாம் இல்லை. இருந்தாலும் நான் ஒன்று கேட்குறேன், யாரோ ஒன்று அண்ணன் விட்டுற, வேற யாரையோ ஒருத்தன் எடுத்துக்க, குடிச்சவன் குடிச்சவன்னு சொல்லி பேசுறியே, குடிச்சதை விற்கிறவன் வேண்டாம், அதுக்கு ஒரு அமைச்சர் போட்டதே வேண்டா, அதுக்கு வந்து டார்கெட் வச்சு விற்கிறவன் எவன், கடை திறந்து வைக்கிறது யாரு, என்ன அதெல்லாம் அப்படின்னு கேட்க தோணுமா இல்லையா? தோணணும். எனக்கு தோணுது, பார்க்குற உங்களுக்கு தோணுதா இல்லையான்னு எனக்கு தெரியல, தோணணும். அது போல தான் பகுத்தறிவு. அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், அது அறிவு இல்லை அப்படி என்ன அது போல் நம்ம வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு என்ன தோணுதுன்னா, இது போல் வந்து அவதூறுகளை அள்ளி அள்ளி வீசுறாங்க. இப்போ எதுக்காக வந்து அண்ணன் சீமானை வந்து இவ்வளோ பேர் வந்து எதிர்க்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏதோ ஒரு பக்கத்துல இருந்து மட்டும் எதிர்க்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா அப்பெல்லாம் இல்லையே. அப்போ எல்லா பக்கத்துல இருந்தும் ஒரு அடிக்கிறான் அடிக்கிறான் அடிக்கிறான்னு பார்த்தா வார்த்தைகளால் நேராக வந்தால் ரப்பன் இழுத்துட்டு போயிடுவான் அண்ணன். அது அடுத்தது எதுக்காகடா இப்போ அவதூறுகள் அள்ளி வீசுறாங்கன்னு பாருங்க. அண்ணன் நின்ன இடத்துல இவங்க ஒரு இடத்துல நின்று கிடையாது. வீடு இடிக்கிறாங்களா, அந்த இடத்துல போய் வீடு இடிக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துக்கம் நடக்குது. அந்த இடத்துல வந்து ஒருத்தன் தற்கொலை பண்ணிக்கிறாரு அப்படின்னா அந்த இடத்துல போய் அண்ணன் தான் அவங்களுக்கு வந்து அண்ணனா தம்பியா உறவினரா அண்ணன் போய் நிற்கிறாரு. அது இவங்களுக்கு வலிக்குது. நிற்கிறதோட வராரா? அவருக்கு சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. ஏன்னா அவர் தலைவர் அப்படி, அவர் வந்த வழி அப்படி, நல்ல கையில சோறு வாங்கி தின்னு இருக்கிறாரு. அது பெத்தவ அப்படி ஒரு நல்ல இனத்துல வந்து உண்மையா வந்து நல்ல ரத்தத்துக்கு பிறந்திருக்கிறாரு. வேற என்னத்தை நம்ம சொல்றது? அது போலலாம் இருக்கிறதுனால அந்த இடத்துல போய் நிற்கிறாரு. நின்று அந்த இடத்துல உண்மையா நிற்கிறத வச்சு அவர் வார்த்தை வந்து ரொம்ப தெளிவா வருது. எல்லாரையும் பரந்த உள்ளம் கொண்டு நேசிக்கிறாங்கல்ல, அவங்களால மட்டும்தான் இதெல்லாம் முடியும். இல்லாட்டி நம்ம வந்து நேற்று ஒன்று சொல்லிட்டோம், இன்னைக்கு ஒன்று சொல்லிட்டோம், அப்படி இப்படிலாம் இவங்க எல்லாம் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து திட்டாங்க, இன்னைக்கு வந்து பார்க்க மாட்டாங்களாம். ஏன்னா அவ்வளோ நல்லவங்களாம் அவங்க. திட்டினது எதை பற்றி திட்டினாங்க? இப்போ ரஜினிகாந்த் வந்து அண்ணன் வந்து பார்க்க போறாருல, அங்கே போய் பார்க்க போனால் எதுக்காக பேசினாரு, என்ன பேசினாரு, அதை வந்து உண்மையாக வந்து பேசணும்ல. இப்போ வந்து நான் கூட இதில் வந்து வெட்டி போடுறேங்க. அதை 2020 அண்ணன் சீமான் அவர்களே வந்து சொல்லியிருப்பாங்க அந்த கூட்டத்தில், இங்கே வந்து ரஜினிகாந்த் ஐயா வந்து நம்ம எதிர்க்கிறதுங்கிறது அவரோட கொள்கை நிலைப்பாட்டை அரசியலுக்கு வர்றதான் தவிர தனி மனிதனுங்கிற ரஜினிகாந்த் வந்து நம்ம வந்து எதுவுமே சொல்லலை அப்படிதான் அண்ணன் சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் எனக்கும் அதான் கோட்பாடு, பார்க்குற உங்களுக்கும் அப்படிதான் இருக்கணும். அதான் சரியான நிலைப்பாடு. அதை விட்டுட்டு வந்து வெள்ளை கூட எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு வார்த்தை பேசுகிறதும், திருப்பி வந்து கேளோ விளையாட்டு போட்டின்னு வச்சு நடத்துறதும், அடுத்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை நாங்கள்லாம் வந்து அவங்களுக்கு எங்களுக்கு வந்து நேர்பகையாக நாங்கள் வந்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்கிறதும், இதெல்லாம் வந்து ஒரு நாடகம். இதெல்லாம் அப்படி பேசுனவங்க யாருமே ஒன்றிணை இல்லையா? நம்ம வந்து இன்னைக்கு ஒன்றிணை இல்லை. ஆனால் வந்து திரைப்பட நடிகர் ரஜினிகாந்தை அண்ணன் வந்து போய் சந்திக்கிறாங்க. இன்னைக்கு வந்து அவரோட ஆளுமையை பற்றி பேசுறாரு பாருங்க. ரஜினிகாந்த் பேசுறவர்களோட இன்னைக்கு வந்து சொல்றாரு பாருங்களேன். இன்னைக்கு வந்து அதிமுகவில் அவங்க வந்து முதல் பெண் முதலமைச்சர் வந்து ஜானகி அம்மா இருக்காங்கல்ல, அவங்களோட அந்த விழாவில் வந்து பேச்சை வந்து போடுறாங்க. அதில் பாருங்க, அன்னையிலேருந்து அரசியலில் இன்னை வரைக்கும் உள்ள அரசியல் வரைக்கும் பேசுறாரு. அப்போ அவருக்கு தெரியுது இல்லை, அப்போ அது போல சமயங்களில் ஐயாவும் அண்ணனும் வந்து சந்திக்கிறாங்க. இது சந்திக்கிறது என்ன இருக்குது? இதுக்கு வந்து வந்து ஒரு கண்ணு காதெல்லாம் வச்சு பேசிகிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு இது நம்ம சொல்ல வரோம்னா, எப்பெல்லாம் இவங்க வந்து எதிர்க்கிறாங்கன்னு நீங்கள் பார்க்கணும், எதுக்கு எதிர்க்கிறாங்கன்னு நீங்கள் பார்க்கணும். எப்போ வந்து எதிர்க்கிறாங்க? அண்ணனுக்கு வந்து தேர்தல் நேரம் வர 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 அண்ணனுக்கான அந்த ஒரு கூட்டங்கள் வந்து அதிகமாக வருது. கூட்டங்கள் அதிகமாக வருது நம்ம சொல்கிறோட அவங்களுக்குன்னு ஒரு உளவு பிரிவுலாம் இருக்கும்ல. இந்த இளவெடுத்தவங்க இவங்க தான் போய் சொல்லனாலும் உளவு பிரிவுகள் எல்லாம் சொல்லிடுவாங்க. இங்க இந்த பாருங்க, நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி கிடையாது, அண்ணன் சீமான் இருக்காரு, அவருக்கு வந்து வேற மிகப்பெரிய ஒரு கூட்டம் வந்து வந்துகிட்டு இருக்குது, வளர்ந்துகிட்டு இருக்குது, அவர் வந்து எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு போயிட்டு இருந்துச்சு, பார்த்துங்க அப்படின்னு சொன்னோன்னே இவங்கெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க ஒரு காலத்துல, நம்ம நாம் தமிழர் இயக்கத்தை உண்டு பண்ணார்ல ஐயா ஆதித்தனார், அவரே நம்ம வந்து கரைச்சிட்டோம். இது போல வந்து பல தமிழ் தேசியவாதிகளும் தமிழ் தேசிய கட்சிகளை கொண்டாந்த பல பேரை வந்து கரைச்சிட்டோம். அது போல இந்த சின்ன பையன்டா இவன், இந்த சின்ன சின்ன பயல்களை வச்சுக்கிட்டு வந்து போயிட்டு இருக்கிறான், சீமானே வந்து முடிச்சிடலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு அண்டர் எஸ்டிமேட் போட்டுட்டு இருந்தாங்க பாருங்க. அதெல்லாம் வந்து இன்னைக்கு எதுவும் முடியல அப்படின்னு ஒன்று இவங்க எந்திரிச்சு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்துக்கங்க, மோடியும் இவரும் வந்து ஒன்று சேர போறாங்க, RSS தான் இவ்வளோ ஏக்குது. யார்? நம்ம தமிழ் கேள்வி செந்தில், என் தம்பி தான் சொல்லுவான், இனும் தான் அண்டாம்பான், சரியான வார்த்தை தான் தம்பி அது. அப்போ இது போல் வந்து பல விஷயங்கள் நம்ம பார்க்கும்போது என்னடா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, வீழ்த்தே முடியல அண்ணன் சீமான. அப்போ வந்து என்ன தலை வீழ்த்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவதூறு தான் வந்து எடுப்பான் கையில். இப்போ எனக்கு நான் வந்து வச்சிருக்கிறது என்ன நம்ம சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து வீழ்த்தணும்னு வச்சுங்களேன், முதல்ல வந்து அச்சப்படுத்துவான். அந்த அச்சத்துக்கு வந்து பயப்படலன்னு வச்சுங்களேன், அவதூறு கையில் எடுப்பான். இன்னைக்கு வந்து அவதூறுகளை வந்து கையில் எடுக்கிறதுக்கு இந்த பல அமைப்புகள் சேர்ந்து அவதூறுகளை கையில் எடுத்து போயிட்டு இருக்கு. அதுக்கு வந்து வேலை போன சில பேர் வந்து வேலை போயிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அவதூறுகளே வந்து பரப்பணும்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது. இந்த அம்மாவுக்கும் அக்காவுக்கும் வித்தியாசம் தெரியணும், அண்ணனுக்கு தம்பிக்கும் வித்தியாசம் தெரியணும், எந்த வித்தியாசமும் தெரியலன்னு வச்சுக்கோங்க, அவதூறுகளை கையில் எடுத்துருவாங்க. இப்போ அது போல நிலைமை தான் அந்த அண்ணன் சீமான்கிட்ட வந்து இவங்க வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ ஐயா ஏ.ஆர். ரஹ்மானுக்கு நம்மலாம் இருக்கிறோம். இப்போ வந்து அவங்க வந்து அவங்களோட நிலைப்பாடுகளை சொல்லிட்டாங்க. அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கிற அந்த ஒரு குடும்பத்தில் எவ்வளோ ஒரு குட்டையை குழப்புற வேலையெல்லாம் இவங்க பார்த்தாங்க பாருங்களேன். அதெல்லாம் மிகப்பெரிய தப்பு இல்லை. அதெல்லாம் அது போல வேலையை வந்து பார்த்துட்டாங்க. இன்னைக்கு வந்து பார்த்துட்டு இருக்க நீங்கள் முடிவு பண்ணுங்க, நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்கு எவ்வளோ தேவை, அண்ணன் சீமான் இந்த மண்ணுக்கு எவ்வளோ தேவைங்கிறத முதல்ல வந்து தெளிவாக இருங்க. இப்போ ஒரு உளவியலாக ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க, ஒரு விஷயத்தை வந்து 21 தடவை திருப்பி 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 சொல்கிறாங்கன்னு வச்சாங்களேன், அது வந்து உண்மைன்னு நம்ம தோணிடுமா, நம்ம மூளை வந்து அதுக்கு வந்து கட்டுப்பட்டுருமா. அதே போல தான் அண்ணன் சீமானை வந்து மாற்றி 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 இவங்க பேசும்போது நம்ம மூளை வந்து கட்டுப்பட்டுறக்கூடாது. ஏன்னா நம்ம கட்டுப்பட்டோம்னு வச்சுங்களேன், இன்னைக்கு சீமான் அளவுக்கு பேசுறதுக்கு நமக்காக சிந்திக்கிறதுக்கு ஒரு ஆள் கிடையாது. பேசுகிற நேரம் இந்த நாஞ்சில் சம்பத்து வந்து காசுக்காக பேசுவார், அது போல இல்லை. அப்போ நம்ம என்ன வந்து இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே நம்ம இனத்துக்காக, நம்ம மண்ணுக்காக, நம்ம வாழ்வியலுக்காக ஒரே ஒருத்தர் தான் வந்து சிந்திக்கிறாரு, பேசுறாரு. நான் உறுதியாக சொல்கிறேன், ஒரே ஒருத்தர் அண்ணன் சீமான் தான் சிந்திக்கிறாரு, பேசுறாரு, அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு உண்டான வேலைக்கு வராரு. அதை பொறுக்காம தான் இன்னைக்கு வந்து பல வேலைகள் பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து முறியடிக்கணும்னு வச்சுங்களேன், நம்ம எல்லாரும் வந்து ஒன்றிணைஞ்சு நிற்கணும். எதுக்காக நிற்கணும்? சத்தியத்துக்காக நிற்கணும், அண்ணன் சீமானுக்காக நிற்கணும், நமக்காக நிற்கணும் அப்படிங்கிற முடிவு எடுத்துக்கோங்க. 2026 வென்றே ஆகணும். அதையும் விட்டுட்டோம்னு வச்சுங்க ரொம்ப கஷ்டம் போயிடும். ஏன்னா ஏற்கனவே வந்து அந்த இடத்துல இருக்கும்போது அமைச்சர் வந்து ரொம்ப கெட்டவன்னு சொன்னவங்களே இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் வா வா வான்னு கூப்பிட்டாங்க பாருங்க. எந்த அமைச்சர்னு நான் சொல்லணுமா வாயால்? புரிஞ்சுக்கோங்க. இது போல தான் நேற்று வந்து ஒரு விஷயம் நடந்துச்சா இன்றைக்கி ஒரு விஷயத்தை அப்படியே மாற்றிட்டு வந்து உடனே சொல்லுவாங்க. அதெல்லாம் மறக்கடிக்கணும்னு வச்சுக்கோங்க. உடனடியாக வந்து அண்ணன் சீமானை வந்து கையில் எடுத்துக்கிறது, அண்ணன் சீமான் வந்து இவங்களை போய் சந்திச்சிட்டாங்க அவங்கள போய் சந்திச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி கையில் எடுக்கிறது இல்லை மிகப்பெரிய ஒரு கேவலமாக நான் நினைக்கிறேன். அதை இது போல இருக்க அந்த அரசியல் தளத்துல இருந்து இதெல்லாம் வந்து மாற்றணும் அப்படின்றாப்புல இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து ஒரே வழி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கணும், அண்ணன் சீமானின் கரத்தை வலுப்படுத்தணும். இது என்னோட கடமையா அப்படின்னு பார்த்தா என்னோட கடமை மட்டும் இல்லை, நம்மளோட கடமை, இங்கே இருக்கிற அத்தனை பேரோட கடமை. அதை வந்து உணர்ந்து நில்லுங்க. இது வந்து இவங்கெல்லாம் வந்தாங்க, நேற்று வந்து விருந்தளிச்சாங்க விஜய் அப்படின்னா பார்த்துக்கோங்க. இங்கே வய எடுத்துகிட்டு இருக்க இடத்துல போகிறதுக்கு ஆள் இல்லை, 8 வழிச்சாலையில் போய் போகிற இடத்துல போய் பார்க்குறதுக்கு ஆள் கிடையாது, அங்கே வந்து வீட்டை அடிச்சானா போய் பார்க்குறதுக்கு ஆள் கிடையாது. இன்னை வரைக்கும் நேரடியாக வந்து ஒரு மக்களை போய் நேரடியாக சந்திச்சது கிடையாது. நம்ம காட்டுறதுல வந்து வீடியோ போடுறோம் பாருங்க, மக்கள்கிட்ட ஒன்றும் இல்லை. இதே போல் வந்து மக்கள்கிட்ட வந்து நேரடியாக போய் மக்களை முழுசும் சந்திச்சுட்டு அவங்க கூட்டத்தில் மக்களோட மக்களை நின்றுட்டு வந்து வர ஒரே ஒரு தலைவன் அண்ணன் சீமான் தவிர யாருக்கான நீங்கள் சிந்திங்க. உறுதியாக வந்து நம்ம வந்து வெல்லணும், நம்ம வந்து வெல்லுவோம். சத்தியத்தின் பிள்ளைகள் என்றைக்கும் சாய்ஞ்சதாக வந்து சரித்திரமே இல்லை. நாம் தமிழர் கட்சி உறுதியாக வெல்லும். அது வென்றால் மட்டும்தான் இங்கே வந்து நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு இந்த மண்ணுக்காக நின்று இருக்குங்கிறத வரலாறு சொல்லும். நன்றி, வணக்கம்.